Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க 1 ஏக்கர் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள், 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா தார் சாலையிலேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவு மண் சாலை வசதி, நல்ல அகலமான மண் சாலை வசதி இருக்குங்க. கார், லாரி போன்ற வாகனங்கள் எல்லாம் செல்லக்கூடிய அளவுக்கு பாருங்கள், பாதை வசதி நீட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நெற்பயிர் நாற்று நடவு செய்து அழகாக வந்துட்டுருக்கு. இப்போது கதிர் விட்டுட்ருக்குங்க. செம்மண் பூமிங்க. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா பசுமாட்டு தீவன பயிர் இருக்குது. பாருங்கள், நெல் வந்து சூப்பராக விளைஞ்சிட்ருக்கு. அருகெல்லாம் தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு போன்ற அருமையான தோப்புகள்லாம் நிறைய இருக்குது. இது வந்து ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தலைங்க இதெல்லாம். இதில் வந்து நம்ம ஒரு 10 ஆடுகள் வச்சுட்டு இருந்தாலும் இதை அடிக்கடி கட் பண்ணி விட்டோம்னா உடனே உடனே தழைஞ்சி வந்துகிட்டே இருக்கும். நம்ம அடுத்தது நம்ம இதை உடனே கட் பண்ணி கட் பண்ணி ஆடுகளுக்கு போடலாம். ஆட்டு தீவன பயிருங்க அது. மற்றபடி இதில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வசதி இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி இருக்குங்க. பாருங்கள், அருமையான செம்மண் பூமி, சூப்பரான இடம், 1 ஏக்கர் மட்டுமே. இதனுடைய விலை நிலவரம், பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நீங்கள் சரியானபடிக்கு டிஸ்கிரிப்ஷன் பார்க்காமே நம்பர் இல்லை, பாக்கி டீட்டெயில்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுறீங்க. தெளிவாக பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே ரீட் மோர்னு இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகிக்கும். நீட்டாக பார்த்துருங்க. பார்த்துட்டு தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணுங்கள். பாருங்கள், அருமையான செம்மண் பூமி, ஒரே ஸ்கொயராக நீட்டாக இருக்குது. இதில் ஒரு ரூம் வசதி மட்டும் ஒன்று இருக்குங்க, அதுக்கு இபி கனெக்ஷன் இருக்குது. மற்றபடி கிணறு மட்டும் கூட்டு கிணறுங்க. தண்ணீர் வந்து நிரம்பி மேலே கிடக்கு. வாட்டர் லெவல் சூப்பராக இருக்குது. அருமையான இடம். சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி அருகில் அமைந்துள்ளதுங்க. பாருங்கள், தண்ணீர் எந்த அளவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கோடை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படி இருந்தும் தண்ணீர் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கூட்டு கிணறுங்க. ஆனால் சர்வீஸ் வந்து தனி சர்வீஸுங்க, இவருடைய சொந்த சர்வீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து அவங்க வேறு யாரும் இதில் தண்ணீர் இறைக்கிறதில்ல. பாருங்கள், இவர் மட்டும்தான் தண்ணீர் பாய்ச்சிட்ருக்காருங்க. வேறு யாரும் மோட்டார் வைக்கணும்னா அவங்க செப்பரேட்டாக வச்சு ஓட்டிக்கணும். பாருங்கள், நல்ல செம்மண் பூமி, அருமையான இடம், 1 ஏக்கர். அருகிலாம் பார்த்திங்கன்னா குடியிருப்புகள், வீடுகள்லாம் இருக்குங்க.
இந்த தோட்டத்தை வாங்கிட்டிங்கன்னா அழகாக நீங்கள் இங்கே கூட வீடு கட்டி குடியிருக்கலாங்க. அந்த மாதிரி ஏரியாவில் சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. தம்மம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நல்லா ரொம்ப பக்கங்க. பாருங்கள், சூப்பரான இடம், அருமையான செம்மண் பூமி, குறைந்த விலையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. பார்த்துட்டு பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அது மாதிரி வீடியோவை முழுமையாக பார்த்துருங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாகவும் பார்த்துருங்க. நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணியும் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.